போடு சிக்ஸு. அவ்வளோதான்டா, மேட்சை முடிச்சிருங்கடா. இதே ஃப்ளோவில் ஆடினீங்கன்னா போதும், ஜெயிச்சிடலாம்டா.
பா அப்பா அரிசி காய்கறிலாம் வாங்கிட்டு வந்துட்டோம்ப்பா.
வாடா. சொன்னது எல்லாமே வாங்கிட்டு வந்துட்டியா? சரி உள்ளே வச்சிரு. மேட்ச் பார்க்கலையாடா?
அப்பா இல்லைப்பா, நீங்கள் பாருங்க.
சரிடா தம்பி.
மாப்பிள்ள மேட்ச் எப்படி நம்ம தான் ஜெயிக்கிறோம். அப்படியே நைட் ஷோ படத்துக்கு புக் பண்ணிட்டு கிளம்புறோம், சரியா? அப்பா படத்துக்கு போயிட்டு வந்துடுறேன்ப்பா.
சொல்லுப்பா. இந்த மேட்சே முடியல, அதுக்குள்ளே கிளம்புற?
ஜெயிச்சிருவோம்ப்பா, நாங்கள் தான்ப்பா எப்படியும். சரிப்பா போயிட்டு வரேன்.
சரிப்பா பார்த்துப்போ.
பா என்னப்பா அவன் சின்ன பையன் மேட்ச் பார்த்துருக்கான், இல்லைனா கேம் விளையாண்டுருக்கான். ஏதோ வேலை வீட்டுக்கு போக சொல்லலாம்லப்பா.
போவேன்டா, சின்ன பையன்தான்டா,
என்னப்பா சின்ன பையன் சின்ன பையன் சொல்லி கருத்துறாரப்பா. நான் தான் வேலைக்கு போய் இந்த வீட்டுக்கு சம்பாரிச்சு கொடுத்துட்டு இருக்கேன். எல்லா வேலையும் என் தலைமையிலேயே கட்டுறீங்க. சின்ன சின்ன வேலை பண்ணி ஏதோ ஹெல்ப் பண்ணலாம்ல வீட்டுக்கு.
கற்றுக்குவான்டா. ஏன்டா
என்னப்பா கற்றுப்பான், சும்மா இருங்கப்பா கொஞ்சம்.
ஏன்டா இதுக்கெல்லாம் கோவப்படுற?